الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى اله واصحابه المعين وعلى من تبعه باحسان الى يوم الدين اما بعد கணியத்திற்குரிய சகோதரர்களே நபி சலுல்லாஹு அலிவாசலம் அவர்களை நாம் தூதராக ஏற்றுக்கொண்டு ஷஹாதாவை சொல்கிறோம் சாட்சி சொல்கிறோம் என்றால் அந்த சாட்சியின் ஒரு நிபந்தனை நபிகள் நாயகம் சொன்ன செய்திகளை கடுகளவு சந்தேகமின்றி நம்பிக்கை கொள்வது இன்னொரு நிபந்தனை நபிகள் நாயகம் சுல்லாசமர்கள் கட்டளையிட்ட விஷயங்களை இயன்றவரை நடைமுறைப்படுத்த செயல்முறைப்படுத்த முயற்சிப்பது மூன்றாவது ஒரு நிபந்தனை நபிகள் நாயகம் காட்டித்தராத வழிமுறையை கொண்டு அல்லாஹாவை வணங்கக்கூடாது மாறாக நபிகள் நாயகம் காட்டித்தந்த வழிமுறையை பயன்படுத்தி மட்டுமே நபி வழியின் அடிப்படையில் மட்டுமே அல்லாஹாவை வணங்குவது விதை தவிர்ப்பது ஒரு நிபந்தனை அதேபோல் இறுதியாக ஒரு நிபந்தனை தான் நபிகள் நாயகம் தடுத்த விஷயங்களை தவிர்த்து வாழ்வது நபிகள் நாயகம் கட்டளையிட்ட விஷயங்களை செய்வது பொறுத்த மட்டிலே இயன்றவரை செய்வது என்கிற ஒரு விஷயம் உண்டு காரணம் ரசூல் சொன்ன எல்லா விஷயத்தை எல்லோரும் செய்ய முடியாமல் போகலாம் நின்று தொழுவது என்று சொல்லியிருக்கிறார் அவ்வாறு தொழ முடியாமல் போனால் அடுத்து உட்கார்ந்து தொழுவது என்கிற சட்டம் வருவது போல் இயன்றவரை எந்த காரியத்தை எந்த கட்டளை நிறைவேற்றுவதற்கு சக்தி இல்லையோ அல்ல அங்கு கேட்க மாட்டான் ஆனால் தடுத்த விஷயங்கள் பொறுத்தவரையிலே நபிகள் நாயகம் தடுத்த எல்லா விஷயத்தை தவிர்ந்து வாழ்வது கட்டாய கடமை அதை தவிர்த்து வாழ்வதற்கு வேறு யாராவது இடையூறாக இருந்தால் மட்டும்தான் இயன்றவரை அல்லாவி அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அலா சொல்கிறார் பாட்டு கேட்பது தப்பு மியூசிக் கேட்பது தப்பு தெரியும் ஆனால் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் கிராமத்தில் குறிப்பாக பாட்டு ஓடிக்கொண்டே இருக்கும் அங்கு என்ன சொல்லலாம் இயன்றவரை அல்லாவி அஞ்சிக் கொள்ளுங்கள் அதில் நீங்கள் கவனம் செலுத்தாதீர்கள் ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் யாரும் இடையூறாக இல்லை தனிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா பாவங்களையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் ரசூல் அவர்கள் தடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் தவிர்ந்து வாழ வேண்டும் அங்கு நான் என்னால் முடியவில்லை என்னதான் முயற்சித்தாலும் என்னால் அதை விட முடியவில்லை என்றெல்லாம் காரணம் சொல்ல முடியாது அல்லா சுபா குரான் சொல்கிறார் தந்ததை பெற்றுக்கொள்ளுங்கள் ரசூல் தடுத்ததை விட்டுவிடுங்கள் நபீ சல்லாஸ்மர்கள் ஹதி செய்து சொல்கிறார்கள் மா நஹை துமேன்ஹு ஃபந்த ஹு நான் எதை உங்களுக்கு தடுத்தேனோ அதை விட்டுவிடுங்கள் அதற்கு முன்பாக உமா அமர் தூ கும்பிகி தூ மின்ஹு மஸ்தத் ஆக்கும் எதை நான் உங்களுக்கு கட்டளையிட்டேனோ உங்களால் இயன்றவரை அதை செய்யுங்கள் என்று நபி சல் அல்லாஹ் ஹலாஸ்மர்கள் சொன்னார்கள் ஆகவே ரசூல் தடுத்த விஷயத்தை தவிர்ந்து வாழ்வதும் ரசூலை முஹம்மசல்லாஸ்மர்களை தூதராக ஏற்றுக்கொண்டதின் அந்த சாட்சியின் ஒரு நிபந்தனை காரணம் என்ன நபிகள் நாயகம் தூதர் என்று ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் தடுத்த விஷயங்கள் எல்லாம் உண்மையில் யார் தடுத்தது அல்லாஹ் தடுத்த விஷயங்கள் இதுதான் நம்முடைய நம்பிக்கை நம்பிக்கை சார்ந்த பகுதி அது முகம்மது நபி தடுத்த விஷயங்கள் அல்ல அது உண்மையில் அல்லாஹ் தடுத்த விஷயங்கள் ரசூல் வழியாக ரசூல் மூலமாக அல்லாஹ் கூடிய அந்த தடை நமக்கு கிடைத்திருக்கிறது ஆகவே ரசூல் தடுத்த விஷயங்களை தவிர்த்து கொள்வது உண்மையில் அல்லாஹ் தடுத்த விஷயங்களை தவிர்த்து கொள்வதாகும் என்கிற அந்த நம்பிக்கையோடு அதை தவிர்ந்து வாழ வேண்டும் அதே தடுத்த அந்த விஷயங்களை நாம் மீறி செய்தால் அல்லாவை விட்டு நாம் தூரமாக சென்று விடுவோம் என்பதையும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் நபி சுலாசர்கள் ஒரு ஹதீசில சொல்கிறார்கள் எந்தெந்த நன்மையான காரியம் அல்லாவின் நெருக்கத்தை உங்களுக்கு பெற்று தருமோ அதையெல்லாம் நான் உங்களுக்கு காட்டிவிட்டேன் அதை செய்யுங்கள் என்று நான் வலியுறுத்திவிட்டேன் எந்தெந்த பாவம் எந்தெந்த செயல் உங்களை அல்லாவை விட்டு தூரமாக விட்டுச் செல்லுமோ அந்த விஷயங்களை விட்டு நான் உங்களை எச்சரிக்கை செய்துவிட்டேன் தடுத்து விட்டேன் மார்க்கம் பரிபூர்ணமானது சென்று விட்டார்கள் ஆகவே ரசூல் தடுத்த விஷயங்களை தவிர்த்து வாழ்வது அதற்கு ஓர் இரண்டு உதாரணங்களை பார்க்கலாம் ஒரு அறிவிப்பாளர் சொல்கிறார் அவர்கள் அபூசர் அவர்களை பார்த்தார்கள் நபித்தோலர் அபூதரை பார்த்தால் அவருடைய உடலில் ஒரு அழகான ஆடை அருகில் அவருடைய அடிமை இருந்தார்கள் அந்த அடிமையுடைய உடலிலும் அதே போன்ற அழகான ஆடை டிஃப்ரென்ஸே கிடையாது இரண்டு பேரில் ஆச்சரியப்பட்ட அந்த நபர் கேட்டார்கள் என்ன இரண்டு பேரும் ஒரே விதமான ஆடை அணிந்திருக்கிறீர்களே யஜமான் யார் அடிமை யார் சொல்ல முடியாத அளவு இருக்கு அதற்கு அவர்கள் சொன்னார்கள் அபுதர் திஃபாரி இல்லை நான் ஒரு முறை ஒரு நபித்தோழரை அவருடைய இனத்தை வைத்து அவருடைய கலர் அதை வைத்து நான் பழித்தேன் அது யார் என்று சொன்னால் பிலாரதி அல்லாஹான் பிலாலை பார்த்து அபூதர் அவர்கள் ஒரு முறை கருப்பின் மகனே என்று சொல்லிவிட்டார்கள் அவருடைய நிறத்தை வைத்து மனம் உடைந்த பிலால் ரதிலாம் ரசூலிடம் சென்று முறையிட்டு முறையிட்ட பிறகு ரசூல் அவர்கள் அபூதரை கோபமாக அழைத்து சொன்னார்கள் அபூதரே நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்று சொன்னால் உங்களிடத்தில் இன்னும் அந்த ஜாகிலிய திரிக்கிறது அறியாமைக்கால் அதே பழக்க வழக்கம் நிறத்தின் அடிப்படையில் மொழியின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு பார்ப்பது என்கிற அந்த சிந்தனை இன்னும் உங்களுடைய உங்களிடத்தில் இருக்கிறது போகவில்லை என்று சொல்லிவிட்டு அடுத்த ரசூல் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் ஹவ நூக்கும் உங்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள் உண்மையில் உங்களுடைய சகோதரர்கள் அல்லாஹ் உங்களுடைய அதிகாரத்திற்கு கீழ் அவர்களை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் என்ன செய்யுங்கள் அவர்களை அவர்களுடைய சக்திக்கு மீறி அவர்களுக்கு வேலையை கொடுக்காதீர்கள் சக்திக்கு மீறி ஏதாவது வேலையை கொடுத்தால் நீங்களும் சேர்ந்து உதவி செய்யுங்கள் அதேபோல் நீங்கள் சாப்பிடும் பொழுது அவர்களுக்கும் உணவை தாருங்கள் நீங்கள் ஆடை அணி அணிந்தால் அவர்களுக்கும் ஆடை தார் வாங்கி தாருங்கள் என்று ரசூல் அவர்கள் வலியுறுத்தினார்கள் அந்த விஷயத்தை ரசூல் அவர்கள் அன்று தடுத்தார்கள் அந்த ஜாகிலியத்தை அதை எப்படி விட்டுவிட்டார் எந்த அளவிற்கு விட்டுவிட்டார் என்று சொன்னால் தனக்கு ஈக்குவலாக ஆடைகளை வாங்கி தரும் அளவிற்கு இப்படிதான் ரசூல் அவர்கள் தடுத்த விஷயங்களை நாம் நினைச்ச வேண்டும் வாழ்க்கையில் தவிர்த்து கொள்ள வேண்டும் மீறி செய்தால் அல்லாவை விட்டு நாம் தூரமாக சென்று விடுவோம் காரணம் அது அல்லா தடை விதித்த ஒரு விஷயம் என்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் செயல்பட வேண்டும் சென்ற தரிசில் நாம் சொன்னது போல் ரசூல் அவர்கள் தடுத்த விஷயங்களில் மிக மோசமான விஷயங்கள் தான் என்னது பிதாத்துகள் அந்த பிதாத்துகளை அவசியமாக தவிர்த்து கொள்ள வேண்டும் ஆனால் இங்கு பெரிய ஒரு கூட்டம் பிதாத்துகளை செய்து என்ன சொல்கிறார்கள் நாங்கள் தான் ரசூலை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் பிதாத்துகளை செய்யக்கூடியவர்கள் அஷ்ஹது அன்ன முகமத ரசூல் என்கிற அந்த சாட்சியை கூட புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம் அந்த சாட்சியில் அந்த ஷஹாதாவில் கோளாறு இருக்கிறத எனவேதான் ரசூல் தடுத்த அந்த மோசமான காரியங்கள் பிதாத்துகளை இபாதத்துகளாக நினைத்து செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு பிதாத்துகளையும் சரி ரசூல் தடுத்த மற்ற பாவங்களையும் சரி தவிர்த்து வாழக்கூடிய நம் நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக ஆமீன் வஹ்ருதுஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்